ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. எண்ணெய் மசாஜ் குளியல் என்பது பாரம்பரியமாகவே நம்மிடம் இருந்து வருகிறது. அதுவும் கோடை காலத்தில் எண்ணெய் குளியல் என்பது நம்முடைய உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மையை கொடுக்குது. மிக முக்கியமா உடல் சூட்டை தணிக்க உதவுது. அதுலேயும் எண்ணெய் குளியலுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. பல நூற்றாண்டுகளாகவே பாரம்பரிய மருத்துவம் மற்றும் சரும பராமரிப்பிலும் இந்த நல்லெண்ணெய் பயன்படுத்தப்படுது. தென்னிந்தியாவில் இன்னைக்கு வரைக்கும் நல்லெண்ணெய் குளியல் வழக்கத்துல இருந்து வருது. எண்ணெய் குளியல் எடுக்க வேண்டும் என்றால் வெறும் வயிற்றில் தான் செய்ய வேண்டும் என சொல்லப்படுது. அப்போதுதான் அஜீரண பிரச்சனை எதுவும் ஏற்படாது எனவும் சொல்றாங்க. இல்லைன்னா நீங்க சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாகாது. அதுபோல எண்ணெய் மசாஜ் இருபது நிமிடங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மேலும் எண்ணெய் மசாஜ் செய்த பிறகு உடல் உஷ்ணம் தணியட்டும் என அதிக நேரம் காத்திருக்காமல் நாற்பது நிமிடங்களுக்குள்ளால குளித்து விடுவதும் நல்லது என சொல்லப்படுது. வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே எண்ணெய் குளியல் மசாஜ் எடுக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. எண்ணெய் மசாஜ் குளியலுக்கு ஒரே அடியாக எண்ணெயை தலையில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தடவ வேண்டும் என சொல்லப்படுது. எண்ணெயை தடவிய பிறகு முழு உடலுக்கும் எண்ணெயை தேய்க்க வேண்டும். உங்களுடைய முழங்கால், முழங்கை, தோள்பட்டை, முதுகுத்தண்டு, மூட்டு போன்ற இடங்கள்ல எண்ணெயை தடவி மசாஜ் செய்ய வேண்டும். முக்கியமா முகத்துல மட்டும் எண்ணெய் தடவக்கூடாது. எண்ணெய் மசாஜுக்கு அப்புறமா இளம் சூடான தண்ணீர்ல குளிக்க வேண்டும். அதுதான் நல்லது எனவும் சொல்லப்படுது. முக்கியமா எண்ணெய் குளியல் எடுத்த பிறகு உடனடியாக தூங்கவும் கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. இந்த எண்ணெய் குளியல் உங்களுடைய உடலை ரிலாக்ஸா வைத்துக் கொள்ளும், தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்தும். இரவில் தூக்கம் வராம இருக்கிறவங்க இதை தொடர்ந்து செய்து பார்க்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கும். மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க இதை செய்து பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுபோல இது தசைகளை தளர்த்தும், சருமத்தை பொலிவாக்கும். சரும பொலிவு வேண்டும் என நினைக்கிறவங்களும் அடிக்கடி எண்ணெய் குளியலை எடுத்துக்கொள்ளலாம். சருமத்தை மென்மையா வைக்க உதவும். முக்கியமா சூரியனுடைய புற ஊதா கதிர்கள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்கும். உடலுக்கு இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்க உதவும். சருமத்துல சுருக்கங்கள் வருவதை தடுக்க உதவும். சருமத்திற்கு ஊட்டமளித்து வறட்சியை தடுக்கும். சைனஸ், ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருந்தா உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசித்து அதுக்கப்புறமா எண்ணெய் மசாஜ் குளியல் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் சொல்லப்படுது. அதுபோல ஒரு சில நோய்களுக்கு மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்களும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு எண்ணெய் குளியல் எடுப்பது நல்லது எனவும் சொல்லப்படுது. எண்ணெய் குளியலை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து சோர்வை போக்கி மனதை அமைதிப்படுத்தும். எண்ணெய் குளியல் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எண்ணெய் குளியல் இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்புகளுடைய செயல்பாட்டை மேம்படுத்தும். எண்ணெய் குளியல் எடுத்து வரும் பொழுது சருமத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு, தடிப்பு போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவும். எண்ணெய் குளியல் முடியோட வேர்களுக்கு வலுவை கொடுத்து முடி உதிர்தலை தடுக்கும்.